அவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கையில் எங்கள் அஞ்சு தலைமுறையாக திமுக ஓட்டு போட்டோம் நாங்கள். இன்றைக்கி இவங்க செய்வாங்க 100 நாளில் அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். திமுக ஆட்சி நமக்கு நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு இன்றைக்கி எதுவுமே எங்களுக்கு செய்யலை. நாங்கள் எங்கே சார் போய் சொல்கிறது சொல்லுங்கள்? அவங்க ஆட்சி மட்டும் இது மற்ற ஆட்சி மட்டும் இது நடக்குமா? இப்போ எங்கள் ஆட்சி இவங்க எங்கள் ஆட்சி நடித்தோம். எங்கள் ஆட்சி தான் எங்களை வஞ்சித்து, எங்கள் ஆட்சி தான் எங்களை துரோகம் பண்ணுச்சு, எங்கள் ஆட்சி எங்கள் ஸ்டாலின் தான் எங்களை துரோகம் பண்ணார்.
தலைமுறை தலைமுறையாக திமுகவிற்கு வாக்களித்து வந்த அரசு ஊழியர்களையே ஸ்டாலின் திமுக ஆட்சியானது ஏமாற்றிவிட்டு துரோகம் செய்ததாக போக்குவரத்து ஊழியர் ஒருவர் கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளார். கடந்த தேர்தல் பிரச்சாரங்களில் திமுக தலைவர் ஸ்டாலின் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டத்தினை அமல்படுத்துவதாக கூறி வாக்குறுதி அளித்து ஆட்சியினை பிடித்திருந்தார். இந்நிலையில் ஆட்சியை பிடித்து 3.5 ஆண்டுகளை கடந்த நிலையிலும் எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியும் முறையாக நிறைவேற்றாமல் போக்குவரத்து அரசு ஊழியர்கள் அலைக்கழிக்கப்பட்டு வருகின்றனர். இதனால் போக்குவரத்து ஊழியர்கள் தங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி கடந்த 9ஆம் தேதி முதலே போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். திமுகவிற்காக 5 தலைமுறையாக வாக்களித்த அரசு ஊழியர்கள் தற்பொழுது திமுக அரசிற்கு எதிராகவே பல்வேறு விமர்சனங்களை கூறி வருவது திமுக ஆதரவாளர்களை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் நேற்றைய தினம் திமுகவிற்கு ஆதரவாக வீடு வீடாக வாக்கு சேகரித்த போக்குவரத்து ஊழியர் ஒருவர் திமுக ஆட்சியினை சூடு சொரணை இல்லாத ஆட்சி என்று கடுமையாக விமர்சித்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது. திமுக ஆட்சியின் நிர்வாக சீர்கேட்டினால் அனைத்து துறை அரசு ஊழியர்களும் திமுக அரசை விமர்சித்து வருகின்றனர். அண்மையில் விவசாய சங்கத்தினரும் ஸ்டாலின் ஆட்சியினை விமர்சித்தனர். தொடர்ந்து தற்காலிக செவிலியர்களும் வாக்குறுதியினை நிறைவேற்றக் கோரி திமுக அரசிற்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.